இணைந்திருக்கிறார். சார், இனி உங்களிடம்.
அபிநயா, நன்றி. தென் மாவட்டங்களை புரட்டி போடக்கூடிய மழை அப்படின்னு சொல்லலாம். இதுவரை வரலாறு காணாத மழை அப்படிங்கிற அந்த செய்திக்கு ஏற்ற வகையிலான மிகப்பெரிய அளவுக்கான சேதத்தை உண்டாக்கக்கூடியதாக இப்போ மாறி இருக்கு. இது குறித்து மழை அளவு, இன்னும் எவ்வளவு நேரம் இந்த மழை நீடிக்கும் என்பதெல்லாம் குறித்து நம்மோடு பேசுவதற்காக திரு ஸ்ரீகாந்த் இணைப்பில் இருக்காங்க. சார் வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று இரவே அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும்லாம் மழை அளவு பெய்திருக்கிறது.
வணக்கம் கார்த்திக்.
இப்போ என்ன ஸ்டேட்டஸ், என்ன எங்கெல்லாம் அதிகமான மழை பொழிவு இருந்திருக்கு திரு ஸ்ரீகாந்த்?
அதாவது நேற்று பகல் பொழுதுல பார்த்தோம்னா பரவலா திருநெல்வேலி மற்றும் தெற்கு தூத்துக்குடி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளில் நம்ம அதீத மழையை பார்த்துட்டு இருந்தோம். அந்த மழை வந்து படிப்படியா வடக்கு பகுதியில் நகர்ந்து நேற்று மாலை முதலே வந்து தூத்துக்குடி மாவட்டத்தின் வட பகுதிகளில் வந்து நம்ம மிக பலத்த மழையை பார்த்தோம். அதனாலதான் வந்து நேற்று சாயந்தரம் ஒரு ஏழு மணி ஏழு மணில இருந்து பார்த்தோம்னா வந்து திரு திருச்செந்தூர்ல தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழை அளவு தொடர்ந்து நள்ளிரவு வரையும் பதிவாயிருந்தது. தூத்துக்குடியும் நகர்ப்புற பகுதிகளும் நம்ம மழையை பார்த்தோம். இதே மாதிரிதான் வந்து உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்திலையும் வந்து நேற்று பகல் பொழுதுல அவ்வளவு மழை இல்லாதது. மாலை இரவு நேரங்கள்ல கடலோர பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் பெய்த மழை இரவு நேரத்துல விருதுநகர் மாவட்டத்திலும் தூத்துக்குடி மாவட்டத்தின் உட்புற பகுதிகளிலும் மழை பெய்ய ஆரம்பிச்சது. பரவலா பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல அறுபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகி இருக்கு.
எஸ்
இப்போ வந்து கடலோர பகுதிகளில் சற்று விட்டு இருந்த மழை ரடாரை பார்த்தோம்னா திரும்பவும் வந்து இப்ப மழை மேகங்கள் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி கடற்புற பகுதிக்கு சற்று அப்பால் இருக்கிறது. ஸோ இன்னும் மேபி இன்னொரு ஒரு மணி நேரத்துல கடல் பகுதி கடலோர பகுதியில் திரும்பவும் மழை துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
திரு ஸ்ரீகாந்த், இப்போ காயல்பட்டினத்தில் எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை அப்படின்னா இது ஏற்கனவே கடந்த காலங்களில் எப்போ இவ்வளவு அதிகமான மழையை பார்த்துருக்குது, அல்லது இதுதான் ரொம்ப அதிகபட்சமான மழை அளவு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
I think சமவெளி பகுதியில இதுதான் அதிகமா நம்ம எடுத்துக்கணும். அவலாஞ்சியில ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு முன்பு தொண்ணூத்தி நான்கு சென்டிமீட்டர் என்னவோ பதிவாயிருந்தது ஒரு தென்மேற்கு பருவமழை காலத்துல. பட் சமவெளி பகுதிகளில் இதுதான் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தவாசியில ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுபது சென்டிமீட்டர் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஏதோ ஒன்று பதிவாயிருந்தது. ஸோ சமவெளி பகுதியை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து மிக அதிக மழையா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தோம்னா கன்ஃபார்ம் பண்ணலாம்.
இல்லை, இப்போ திருச்செந்தூர் அறுபத்தாறு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம், இதெல்லாம் நான் ரெண்டரை மணி வாக்கில் சொல்கிறேன், இன்னும் கூட இப்போ கூடுதலாக வந்திருக்கலாம். இப்போ இந்த மழை அளவு ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மழை அளவுலாம் நூற்றி பன்னெண்டு சென்டிமீட்டர் ஒரு மாவட்டத்தோட மழை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா இது எப்படி இருக்கிறது? இதை ஒப்பிட முடியுமா? ஏற்கனவே இருக்கிற அந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மழை அளவை விட இது கூடுதலாக? இதை எப்படி பார்க்க முடியும்?
அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து இந்த நாற்பது சென்டிமீட்டர், அஞ்சு சென்டி ஐம்பது சென்டிமீட்டர் அந்த மாதிரி பார்த்திருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே நம்ம சென்னையில பார்த்தோம், தாம்பரம்ல வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர், ஸ்ரீபெரும் அது செம்பரம்பாக்கத்துல அதே அளவு கிட்டத்தட்ட பெஞ்சதெல்லாம் பார்த்தோம். ஆனா ஒரு மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலயும் வந்து சராசரியா முப்பது சென்டிமீட்டருக்கு மேல குறைந்தபட்சமா கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி ஒரு நிலை வந்து I think நான் ஃபாலோ பண்ற டைம்ல நான் பார்த்தது கிடையாது, யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து உண்மை நிச்சயமா. ஏன்னா வந்து எல்லா இடங்கள்லயும் இது வந்து இந்திய வானிலைத்துறை சொல்ற மாதிரி சில இடங்கள்ல அதீத கனமழைன்னு சொல்றதை விட்டுட்டு இது மாவட்டம் முழு முழுவதும் அதீத கனமழை தான் பெஞ்சிருக்கு. ஆக்சுவலா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா I think வரலாற்றில் அப்கோர்ஸ் நம்மளோட ரெக்கார்ட் கீப்பிங்கிறது ஒரு இருநூறு ஆண்டுகள் தான். அதனால வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்திருக்கா அப்படின்னா நம்ம பார்த்திருக்க முடியாது, தெரிஞ்சிருக்க முடியாது. பட் அபிஷியல் ரெக்கார்ட் கீப்பிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மழை இது வரைக்கும் பதிவாயிருக்காதுன்னு தான் என்னோட வியூ.
இப்போ இருநூறு ஆண்டுகளில் அதிகப்படியான மழை அளவு அப்படின்னு இதை குறிப்பிட முடியுமா? அப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக பெய்திருக்கிற ஒரு நாளில் பெய்த மழை அப்படிங்கிறது வந்து இருநூறு ஆண்டுகளில் காணாத மழை அப்படின்னு நம்ம இதை சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துல மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாஞ்சோலை ஊத்து போன்ற பகுதிகளின் மழை அளவும் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அது நேற்றே வந்து முன்னூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் கிட்ட இருந்தது நேற்று சாயங்காலம் சாயங்காலம் ஆறரை மணி நிலவரம். ஸோ இருநூறு ஆண்டுகளில் இல்லாத மழை அளவு, அதாவது ஒரு ஒட்டுமொத்த மாவட்டத்தின் மழையை மொத்தமா பார்த்தோம்னா I think இருநூறு ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தின் மழை அளவு இருக்கும் நம்ம நிச்சயமா சொல்லலாம்.
எதனால மழை இருக்கு, இன்னும் எவ்வளோ நேரம் நீடிக்கும் திரு ஸ்ரீகாந்த்? இப்போ இருக்கக்கூடிய நிலையில் இந்த மழை இன்று இரவு வரைக்கும் போகுமா அல்லது அதுக்கு முன்னதாகவே மழையோட அளவு குறைய வாய்ப்பு இருக்கா? எப்படி இருக்குது இப்போ இருக்கக்கூடிய வானிலை?
அதாவது பாத்தீங்கன்னா வந்து நேற்றிலிருந்து அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கீழடுக்கு சுழற்சி இலங்கையை ஒட்டிய பகுதிகளில், அதாவது முந்தின தினம் வெள்ளிக்கிழமை வந்து இலங்கை மற்றும் அதுக்கு கிழக்கு புறத்துல இருந்த சுழற்சி நேற்று காலை போது நள்ளிரவு போது வந்து இலங்கைக்கு மேற்கு புறம் வந்துருச்சு. நேற்று நள்ளிரவுல இருந்து கிட்டத்தட்ட அதே இடத்துல தான் இருக்கு. இன்று அதிகாலை ரெண்டரை மணி நிலவரத்துல பார்த்தோம்னா சற்று மேற்கு நோக்கி மேற்கொண்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா நேற்று மாலை வந்து ஒரு சின்ன மூவ்மெண்ட் இருந்தது, கிழக்கு பகுதிக்கு வந்து வந்ததுன்னா அதனாலதான் வந்து தூத்துக்குடியில வந்து நள்ளிரவுல அதீத கனமழை நம்ம பார்த்தோம். சோ இன்னும் ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் நம்ம அப்சர்வ் பண்ணோம்னா அது மேலும் மேற்கு நோக்கி நகருதா அப்படின்னு தெரியும். மேற்கு நோக்கி நகர்ந்துச்சுன்னா மேபி கடலோர பகுதிகளில் சற்று மழை குறைய வாய்ப்பு இருக்கு. எனினும் இன்று மாலை வரை மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமா இருக்கு. கனமழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குன்னு தான் வந்து வானிலை படிவங்கள் சொல்லுது. பட் நம்ம ரியல் டைம்ல பார்த்தோம்னா மேபி அதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து மிக்ஜாம் போது போதே நம்ம பார்த்தோம், ஒரு ஒன்பது மணி வாக்குல வந்து மழை ஓரளவுக்கு குறைய துவங்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி பார்த்தோம்னா மேபி நம்ம சொல்லலாம். பட் ஆஸ் ஆஃப் now அடுத்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்பு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல இருக்கு. இது கொஞ்சம் மேற்கு வடமேற்கு திசையில் நகருதுன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் பாதிப்பு சற்று குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது திருநெல்வேலி தூத்துக்குடியினுடைய மழை அளவை விட கன்னியாகுமரி குறைவாகத்தான் இருக்குது. இப்போ விருதுநகர் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம், தென்காசி இருக்குது அதுக்கு பிறகு. அப்போ கன்னியாகுமரி இன்றைக்கு இன்னும் மழை அளவு குறையலாமா இல்லை கூடுமா, எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ஆஹ் அதாவது நேற்று சாயங்காலம் முதலே நம்ம பேட்டர்ன் பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து வடக்கு பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் மழை குறைந்து தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் மழை அதிகரிச்சது. அந்த பேட்டர்ன் படி பார்த்தோம்னா இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் அப்கோர்ஸ் மலை ஒட்டிய பகுதிகளில் மழை இருக்க வாய்ப்பு இருக்கு. கிழக்கு பகுதியில், கிழக்கு கடல் கடலோர பகுதிகள், அதாவது திசையன்விளை ஒட்டிய கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த நான்கு மாவட்டங்கள் பிளஸ் ராமநாதபுரத்தின் சில பகுதிகள், இந்த மாவட்டத்தை விட கன்னியாகுமரிக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவாயிருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால வந்து கன்னியாகுமரி மேபி மழை கொஞ்சம் முன்னாடியே மழையிலிருந்து விலகிடும்.
ஏற்கனவே பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்திச்சிருக்கிற திருநெல்வேலிக்கு இன்னும் மழை இருக்குங்கிறீங்களா? திருநெல்வேலி தூத்துக்குடி இன்றைக்கு முழுவதுமே மழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? இன்று மாலை வரைக்கும் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
மாலை வரை மழை இருக்கும் தான்
மழையா, கனமழையா, அதிக கனமழையா, அதை எப்படி டேர்ம் பண்ணுறீங்க? நான் நீங்கள் எஸ்
நான் நினைக்கிறேன். ஐ ஹோப்ஃபுல்லி ஆண்டவன் அதை வந்து நிறைவேற்றுவான்னு நினைக்கிறேன். கனமழை மேபி மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் கனமழை கனமழை இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சிரும். பட் நேற்று அளவுக்கு அதீத கனமழை தொடர்ந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு முதல் பதினைந்து மணி நேரம் பெய்யக்கூடிய அதீத கனமழை நம்ம வந்து சேட்டலைட் இமேஜ் வச்சு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு இல்லை. பட் கனமழை நிச்சயமா இருக்கு.
அதீத கனமழைங்கிறது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருந்துச்சா? இப்போ தனியார் வானிலை ஆய்வு மையங்கள், நீங்கள் ஆர்வலர்கள்லாம் கணிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இது இவ்வளவு அதீத மழையாக இருக்குன்ற கணிப்பு இருந்தது. ஆனால் அறுபத்தாறு சென்டிமீட்டர், எண்பத்தொன்பது சென்டிமீட்டர்லாம் இருக்கிற போது அப்படி ஒரு எதிர்பார்க்காத ஒரு மழை இது அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கா? இதை எப்படி பார்க்குறீங்க?
In terms of impact I think எதிர்பார்க்காத அளவு. மோஸ்ட்லி நாம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து ஒரு இருபதுல இருந்து முப்பது சென்டிமீட்டர் மழை இருக்கக்கூடும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தது. ஒரு நாள்ல வந்து அறுபது சென்டிமீட்டர், காயல்பட்டத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு சென்டிமீட்டர்லாம் நம்ம பாக்குறோம்னா வந்து அது வந்து எதிர் பார்த்த நிகழ்வுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் யாருமே அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கல, இவ்வளவு மழை இருக்கும்னு எதிர்பார்க்கல. மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது மாஞ்சோலை பகுதியில வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் தொடர்ந்து நம்ம வந்து சொல்லிட்டு வந்தோம். பட் ஆனா கடலோர பகுதிகளில் வந்து இந்த அளவுக்கு இவ்வளவு அதிகமா வரலாறு காணாத அளவுக்கு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்ததை விட நிச்சயமா ஒரு இரண்டு மடங்காவது அதிகம்.
இப்போதைய தகவல்களுக்கு நன்றி திரு ஸ்ரீகாந்த். தொடர்ச்சியாக நான் உங்களோட இணைப்பில் இருக்கோம். இன்றைக்கு நாள் முழுவதுமே உங்களை அடுத்தடுத்த நிலைகளில் மழை அளவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நன்றி நன்றி.
அப்போ நீங்கள் சொல்வதை போல எதிர்பார்த்ததை விட கூடுதலான மழை, அதே போல் இருநூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கான மழை இருபத்தி நாலு மணி நேரத்தில் திருநெல்வேலி அல்லது தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒட்டுமொத்தமாக பெய்திருக்கிறது அப்படின்றீங்க. இது இதுவே ஏற்கனவே இதை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற சிக்கல்கள் இருக்குது, மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பக்கம் அரசு மீட்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட அம்சங்கள் செஞ்சாலும் இன்றைக்கும் தொடரப்போகிற மழை அப்படிங்கிறதுல எச்சரிக்கையாக மக்களும் இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் குறிப்பிட்டிருக்கீங்க. நன்றி திரு ஸ்ரீகாந்த் இணைப்பில் வந்ததுக்கு. இப்போ கொடைக்கானலில் பள்ளிகளுக்கான விடுமுறை, அபிநயா நீங்கள் தொடரலாம். அபிநயா நேரலையா.
திரு கார்த்திகை செல்வன், கொடைக்கானலில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. பள்ளி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தொடர் மழை காரணமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதற்கான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே தேனி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பை அந்த மாவட்ட ஆட்சியர் விடுத்திருக்கிறார். கொடைக்கானல் பகுதியில் மழை பெய்து வருவதன் காரணமாக அங்கு பல்வேறு இடங்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதனாலும் பாதுகாப்பான பயணம் மேற்கொள்வது சவாலாக இருக்கும் என்பதனாலும் கொடைக்கானல் வட்டத்தில் மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஜாபர் இணைப்பில் இருக்கிறார். ஜாபர், இப்ப கொடைக்கானல்ல மழையோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கு? பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க, விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் நிச்சயமாக வினயா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகள் நேற்று மாலை முதல் மாலை ஐந்து மணி முதல் ஆஹ் அதிகாலை வரை ஆஹ் அதிகாலை வரை தொடர்ந்து மழையானது மூஞ்சிக்கல் அப்சர்வேட்டரி, ஏரிச்சாலை, உகார்த்தே நகர், செண்பகனூர், கள்ளுக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையாகவும் உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளில் கனமழையாகவும் தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பூங்குடி அவர்கள் கொடைக்கானல் வட்டார பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து மாணவ மாணவிகளின் நலன் கருதி விடுமுறை அளித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அபிநயா.
இப்போ கொடைக்கானல் பகுதிகளில் மழையோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? இப்போ நேற்றிலிருந்து தொடர்ந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்றீங்க, பாதிப்புகள் இருக்கா?
நிச்சயமாக அபிநயா, ஒரு சில பகுதிகளில் மலைச்சாலைகளில் மண் சரிவு ஆனது ஆங்காங்கே லேசான அளவிலே ஏற்பட்டு வருகிறது. அதை நெடுஞ்சாலைத்துறையினர் அவ்வப்போது அகற்றி வருவதால் பெரும் பாதிப்புகள் எதுவும் தற்போது வரை தகவல் கிடைக்கவில்லை. மழை தொடர்வதால் பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதும் குறிப்பிடத்தக்கது அபிநயா.
இப்போ அதிகமா மழை பெஞ்சிட்டு வரக்கூடிய சூழல்ல அங்க இருக்க அருவிகள்ல தண்ணீருடைய வரத்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குமா?
நிச்சயமாக அபிநயா, குறிப்பாக வெள்ளி நீர்வீழ்ச்சி அருவி, வட்டக்கானல் அருவி, பாம்பார் அருவி உள்ளிட்ட அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்புள்ளது அபிநயா.
கொடைக்கானல் பகுதியில் மழை பெய்து வருவதன் காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. லேசான மண் சரிவு மட்டும் ஆங்காங்கே இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி ஜாபர்.